Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பாய் வீட்டு கல்யாணத்தில் வைக்கக்கூடிய ரொம்பவும் டேஸ்டியான ஸ்வீட்டான thakkali jam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிறீங்க. thakkali jam செய்கிறதுக்கான தேவையான பொருட்களை நம்ம பார்ப்போம். 50 கிராம் உலர் திராட்சை, 50 கிராம் முந்திரி. எவ்வளோக்கு எவ்வளோ முந்திரி போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. அது மாதிரி சீனி வந்து 1/4 கிலோ. ஜூஸியான நல்ல டேட்ஸாக பார்த்து நம்ம எடுத்துக்கிறணும். கையை வச்சு அமுக்கி பார்க்கும்போது அமுங்கணும். தக்காளி 1/2 கிலோ. நல்லா குழு குழுன்னு நல்லா பழுத்த ரெட்டிஷான தக்காளியாக பார்த்து நம்ம எடுத்துக்கிறணும். அப்போ தான் நம்ம கையை வச்சு மசிக்கும் போது நல்லா மசியும். அப்போ தான் நம்ம thakkali jam பர்ஃபெக்டான முறையில் நம்மளுக்கு கிடைக்கும். பேரித்தம்பழத்தோட சீட்ஸ் எல்லாம் நம்ம வந்து எடுத்துடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம ஜாமை நம்ம ருசித்து சாப்பிட்லாம், டேஸ்டியான ஜாமை. இந்த மாதிரி நம்ம பிச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கு பிறகு உப்பு கொஞ்சம் போகணும், ஒரு சிட்டிகை உப்பு எடுத்துக்கணும். பைனாப்பிள் எசன்ஸுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். பைனாப்பிள் எசன்ஸ் நம்ம வாங்கி வச்சுக்கணும். அது மாதிரி டேட்ஸ் எல்லாத்தையுமே கொட்டை எல்லாத்தையும் நீக்கிட்டு அப்படி க்ளீன் பண்ணி சுத்தமாக நம்ம வச்சுக்கிறணும். தக்காளியை நல்லா பழுத்ததாக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கிறணும். உலர் திராட்சையும் முந்திரியையும் நம்மளோட சேஃப்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறணும். நெய் கொஞ்சம், சீனி 1/4 கிலோ. கடாயில் தக்காளியையும் பேரிச்சம்பழத்தையும் ஒரு துளி அளவுக்கு உப்பு மூன்றையும் போட்டு நம்ம நல்லா கையாலேயே மசிச்சுக்கிறணும். எதுக்கு நம்ம உப்பு போடுறோம்டா, அப்போ தான் நல்லா நம்மளுக்கு சீனியை நல்லா இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும். ஸ்வீட்டு எப்போ செய்யும் போதும் ஒரு துளியோண்டு உப்பு போட்டால் தான் அந்த ஸ்வீட்டு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து எல்லாமே பழுத்ததாக எடுத்துருக்கிறனால, அது மாதிரி பேரிச்சம்பழமும் நல்லா ஜூஸியான பேரிச்சம்பழமாக சூஸ் பண்ணியிருக்கிறனால நம்ம கையாலேயே மசிக்க முடியும். நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஆட்டலாம், பட் இந்த கையில் செய்கிற டேஸ்ட்டு வந்து மிக்சியில் நம்மளுக்கு கிடைக்காது. இதான் இப்போ நல்லா மசிச்சாச்சு. அதுக்கப்புறம் 1/4 டம்ளர் தண்ணியை இதில் நம்ம ஊற்றி இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். தக்காளியில் உள்ள தண்ணி எல்லாமே வற்றக்கூடிய அளவுக்கு நம்ம நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை கிளறலாம். இந்த அளவுக்கு தக்காளியில் உள்ள தண்ணி எல்லாம் வற்றுனதுக்கு பிறகு நம்ம இந்த மாதிரி நல்லா நசிச்சு மசிச்சு விடணும். கரண்டியை வச்சு நல்லா நம்ம நல்லா கிளறி முடித்ததுக்கு பிறகு சீனியை ஆட் பண்ணணும். சீனியை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி அதில் உள்ள எல்லாமே மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம எல்லா இடத்துலையும் போய் அந்த சீனியில் உள்ள ஜூஸிஸோட நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி நம்ம 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சீனி மெல்ட் ஆகி அந்த டேட்ஸோடையும் தக்காளியோடையும் நல்லா கலந்துருச்சு. அங்கங்கே கட்டிகள் இருக்குதா, தக்காளி கரையாமல் இருக்குதான்னு சொல்லிட்டு ஒரு தடவை நம்ம நல்லா எல்லா இடத்துலையும் செக் பண்ணி நல்லா அந்த மாதிரி நம்ம நல்லா நசிச்சு கிளறி விட்டுக்கிறணும். அப்புறம் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் எனக்கு தேவையான அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். உலர் திராட்சையையும் முந்திரியையும் நல்லா வறுத்து ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் திருப்பி அந்த கடாயை மறுபடியும் நம்ம வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கு பிறகு அந்த வறுத்த முந்திரியையும் உலர் திராட்சையும் அதில் போட்டு நல்லா கிளறணும். நல்லா கிளறினதுக்கப்புறம் எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு பைனாப்பிள் எசன்ஸு நீங்கள் எல்லா சூப்பர் மார்க்கெட் கடைகள்லையும் நார்மலான மளிகை கடையிலையும் இது கிடைக்கும். இது 2 ட்ராப்ஸ் ஊற்றணும். அதுக்கு மேலே நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அந்த பைனாப்பிள்ஸோட எசன்ஸ் தான் அதிகமாக டாமினேட் பண்ணியிருக்கும். விருப்பப்பட்டவங்க ஊற்றிக்கலாம், வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். சுவையான டேஸ்டியான thakkali jam ரெடி.